பாமக வழக்கறிஞர் திமுக தேர்தல் விதிமுறைகளில் ஈடுபடுவதாக தேர்தல் உதவி அலுவலரிடம் புகார் மனு அளித்தார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுகவினர் விதிமுறைகளை மீறி செயல்படுவதாக குற்றம் சாட்டி பாமக செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் பாலு தேர்தல் உதவி அலுவலர் யுவராஜிடம் புகார் மனுவை அளித்தார். விதிமுறைகளை மீறி திமுக பிரச்சாரம் மேற்கொள்வதாகவும் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த திரு பாலு விதிமுறைகளை மீறி திமுகவினர் பிரச்சாரம் மேற்கொள்வதாகவும் அமைச்சர்கள் பணிக்குழு என்று அமைக்கப்பட்டு அமைச்சர்கள் தொகுதி வாரியாக பணிபுரிவதாகவும் இது தேர்தல் விதிமுறை மீறியது என்றும் இது குறித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தேர்தல் அதிகாரியிடம் புகார் கொடுத்ததாக தெரிவித்தார். மேலும் இது குறித்து மாநில தேர்தல் அலுவலரிடமும் இந்திய தேர்தல் ஆணையத்திடமும் புகார் அளித்துள்ளதாக அவர் தெரிவித்தார்.
துறை சார்ந்த அதிகாரிகளை, செயலாளர்களை பல்வேறு மாநில மாவட்டங்களிலிருந்து இங்கே வரவழைத்து அவர்களுக்கு உத்தரவு பிறப்பிப்பது என்பதும் எப்படி நியாயமாக இருக்க முடியும்? நியாயமே கிடையாது. அவர்கள் பிரச்சாரம் செய்யட்டும், வரட்டும், ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, மூணு நாள் பிரச்சாரம் செய்யட்டும். ஆனால் இந்த அறிவிப்பு என்பது திரும்பப்பட வேண்டும். நான் வந்து இங்கே இருக்கக்கூடிய தலைமை கழக அறிவிப்பு விக்கிரவாண்டி தொகுதி தேர்தல் பரப்புரை அமைச்சர்கள் என்று அவர்கள் போட்டால் நான் இதை பற்றி நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். ஆனால் விக்கிரவாண்டி தொகுதி தேர்தல் பணிக்குழு என்று இவர்கள் போடுகிறார்கள். பணிக்குழு என்றால் இங்கே தங்கி அவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். பகுதி வாரியாக போகிறாங்க. விக்கிரவாண்டி கிழக்கு ஒன்றியம், விக்கிரவாண்டி மேற்கு ஒன்றியம், காணை வடக்கு ஒன்றியம், கோலியனூர் வடக்கு ஒன்றியம், இப்படி எட்டு பகுதிகளாக பிரித்து இதை செய்வது என்பது எப்படி நியாயம் என்ற கேள்வியை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். எனவே இதற்கு தேர்தல் ஆணையம் உரிய நடவடிக்கை எடுக்கும் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். அமைச்சர்கள் தங்களுடைய அமைச்சரவை பணிகளை மேற்கொள்ளாமல் இருபத்தைந்து நாட்களுக்கு இந்த இடைத்தேர்தல் பகுதியில் தங்கி தங்கியிருப்பது என்பது தேர்தல் விதிகளுக்கு புறம்பானது. உடனடியாக இவர்களை அப்புறப்படுத்த வேண்டும். இந்த பகுதிக்குள் தங்கியிருக்க அனுமதிக்கக்கூடாது தேர்தல் ஆணையம் என்ற ஒரு வேண்டுகோளை இன்றைக்கு தேர்தல் ஆணையத்திடம் நாங்கள் கொடுத்திருக்கிறோம். நியாயமாக இதை விசாரித்து உரிய உத்தரவை தேர்தல் ஆணையம் பிறப்பிக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
இதில் ஏதாவது இடம் இருக்கா சார்? அதாவது அமைச்சர்கள் இங்கே தங்கக்கூடாதுன்ற மாதிரி ஏதாவது தேர்தல் விதிகள் இருக்கா?
அதாவது நான் அண்ணன் சிவகுமார் நாட சட்டமன்ற உறுப்பினர், அவருடைய அலுவலகத்தை மூடிட்டாங்க தெரியுமா?
ஆமாம் சார்.
பூட்டி சீல் வச்சுட்டாங்க. ஏன்? ஒரு அரசு அலு அதாவது சட்டமன்ற உறுப்பினர், அவர் சட்டமன்ற உறுப்பினராக